உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் பத்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். சஷ்டி திதி இன்று இரவு பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் பதினொன்று இரவு பதினொன்று மணி ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினொன்று மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை நீடிக்கும். சாத்திய யோகம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி நவம்பர் பதினொன்று காலை ஒன்பது மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அசுபகாலம் ராகு காலம் காலை எட்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை. யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் வரை. குளிக காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் முதல் ஒன்று மணி பதினாறு நிமிடம் வரை மற்றும் இரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்து எட்டு நிமிடம் வரை. சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஐந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை. அமிர்த காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்று நிமிடம் வரை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது மணிக்கு. மண் சந்திரோதயம் அன்ச இரவு அது பத்து மணி முப்பத்து நான்கு நிமிடத்திற்கு. சந்திராஸ்தமனம் நவம்பர் பதினொன்று மதியம் பன்னிரண்டு மணி இருபத்து ஐந்து நிமிடத்திற்கு. சூரியன் வானவத்து தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று மதியம் ஒன்று மணி மூன்று நிமிடம் வரை மிதுன ராசியில் இருப்பார். அதன் பிறகு கடக ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் இரண்டு. வாருங்கள், அன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பத்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கஸ்கி பயத்து திங்கட்கிழமை. உங்களின் உங்கள் முன்னேற்றத்தின் பாதையில் ஒரு பழைய அனுபவம் இன்னும் நிழலாக நின்று உங்கள் வளர்ச்சியை மெதுவாக தடுத்து நிற்கலாம். அந்த மனக்கட்டைகளை உடைக்க விரும்பினால் உணர்ச்சியை விட விவேகத்தை வழிகாட்டியாக கொள்ளுங்கள். உறவுகளின் முக்கியத்துவத்தையும் அவை உங்கள் வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கத்தையும் புரிந்து கொண்டு உங்கள் முயற்சிகளை சீராக சமநிலைப்படுத்துங்கள். உண்மையான உரையாடல் திறமை கேட்பதில் தான் தொடங்குகிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இன்று உங்கள் தம்பி அல்லது உங்களுக்கு பெரிதும் நெருக்கமான ஒருவர் தனது மனதின் கதவுகளை உங்கள் முன் திறக்கலாம். அதை முழு கவனத்துடன் கேளுங்கள். சமூக ஊடகங்களில் உங்கள் சுய விவரத்தை புதுப்பிக்கவும் புதிய ஆர்வங்களையும் திறன்களையும் வெளிப்படுத்தவும் இது சரியான நேரம். சிறிய பயணங்கள் கூட எதிர்பாராத வாய்ப்புகளின் கதவுகளை திறக்கக்கூடியவை. இன்று எடுத்துக்கொள்ளும் புதிய முயற்சிகளும் தைரியமான முடிவுகளும் உங்களுக்கு சிறந்த பலன்களை தரக்கூடும்.
புதிய உயரங்களை அடையும் இந்த நேரம் உங்களுக்கு செழிப்பு மற்றும் ஆனந்தத்தின் அனுபவத்தை வழங்கும். உங்கள் ஆற்றலை சரியான திசையில் செலுத்துங்கள். ஏனெனில் ஒரு சிறிய தீர்மானம் கூட உங்கள் வாழ்க்கையின் பாதையை முழுமையாக மாற்றக்கூடியது. நற்பயனளிக்கும் காரியங்களில் பணத்தை செலவிடுவது மன அமைதியையும் நிம்மதியையும் தந்து தேவையற்ற கவலைகளிலிருந்து விடுதலை அளிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் நிறைந்ததாக இருக்கும். குறிப்பாக நண்பர்கள் மற்றும் நெருக்கமான உறவினர்களின் ஆதரவு உங்கள் முன்னேற்றத்திற்கு புதிய திசையை காட்டும். பணியிடத்தில் பேசும்போது சற்று எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் ஒரு சிறிய சொல்லை பெரிய தவறான புரிதலை உருவாக்கக்கூடும். காதல் வாழ்க்கையில் இனிமையும் இணக்கமும் தழைக்கும். மனதில் நெருக்கத்தை உணரும் தருணங்கள் பிறக்கலாம். குழந்தைகள் அல்லது இளம் தலைமுறையினருடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வை நோக்கிச் செல்லும் வாய்ப்பு அதிகம். ஒருவரின் எதிர்பாராத வருகை அல்லது ஒரு நெருங்கிய உறவினரின் சந்திப்பு மனதில் மகிழ்ச்சி கிளப்பும். இன்று உங்களுக்கு பரிசு அல்லது பாராட்டு கிடைக்கலாம். அது உங்கள் உழைப்பின் அங்கீகாரம் போல் இருக்கும். தொழிலில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கும். சிலருக்கு மாற்றமான அல்லது உயர்வான பதவிக்கான சாத்தியமும் உண்டு. குடும்ப விஷயங்களை வீட்டிலிருந்தே அமைதியாக தீர்ப்பது நல்ல பலனை தரும். மாணவர்கள் படிப்பிலும் படைப்பாற்றலிலும் சிறந்து விளங்கும் மனநிலையில் இருப்பார்கள். பெரியவர்கள் அளிக்கும் ஆசீர்வாதம் ஒரு நீண்ட நாள் நிலுவைச் செயலுக்கு நிறைவு தரும். கூடவே பூர்வீக சொத்து தொடர்பான ஒரு நற்செய்தியும் வரும். பல நாட்களாக தாமதமான பணிகள் இன்றைய எளிதாக முடிந்துவிடும். எனவே உங்கள் திறமையிலும் முயற்சியிலும் முழு நம்பிக்கை வையுங்கள். ஒரு உறவினரிடமிருந்து வரும் நற்செய்தி மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். இதன் விளைவாக பொருளாதார நிலையும் உறுதியடையும். குடும்பத்தில் பழைய மரபுகளை மாற்றம் செய்யும் விவாதம் எழலாம். ஆனால் அது புதிய எண்ணங்களையும் முன்னேற்றமான பார்வையையும் உருவாக்கும் வாய்ப்பாக மாறும். இன்று பெரியவர்களின் வார்த்தைகளில் அனுபவத்தின் ஆழமும் வாழ்க்கை வழிகாட்டும் ஞானமும் ஒளிரும். அந்த சொல்லாக்கங்கள் உங்கள் சிந்தனைக்கும் முடிவெடுப்புக்கும் புதிய தெளிவை அளிக்கும். இல்லத்தரசிகள் அல்லது வீட்டுப் பொறுப்பை ஏற்றவர்கள் பழைய பழக்கங்களையும் சுமைகளையும் விடுத்து மாற்றத்திற்கான புதிய பாதையை தேடலாம். குடும்பத்தில் டிட்ரெட்ஸ் நீண்ட நாள் மனக்கசப்புகள் முடிவுக்கு வந்து உறவுகளில் புத்துணர்ச்சி தோன்றும். பொருளாதார ரீதியில் மிக நீண்ட காலமாக நிற்கிக் கொண்டு கொண்டிருந்த திட்டங்கள் மீளாய்வு செய்யப்பட வேண்டிய நேரம் இது. சில மாற்றங்கள் வளர்ச்சிக்கான துவக்கமாக இருக்கும். இளம் தலைமுறையினர் இன்று அசாதாரணமான முதிர்ச்சியுடனும் விவேகத்துடனும் தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்துவர். உங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கும். இந்த நாள் ஒரு முடிவை விட ஒரு மாற்றத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. ஒரு அத்தியாயம் ஒன்று வரும் முடிந்தாலும் அதற்கு பின் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். கலை மற்றும் படைப்பாற்றல் துறைகளா பழைய முயற்சிகளை நிறைவு செய்து புதிய சிந்தனைகளுக்கான அடித்தளத்தை அமைக்கலாம். தொழில்நுட்ப அல்லது மேலாண்மை துறையில் பழைய அமைப்புகளை மாற்றி புதிய உத்திகளை கொண்டு வருவது அவசியமாகும். சட்டம் அல்லது நிர்வாகத் துறையிலும் இன்று தீர்மானமான முடிவுகள் எடுக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. நாள் முழுவதும் மன அமைதியுடன் செயலில் இருங்கள்.
சோம்பலால் உங்கள் பொறுப்புகளை மற்றவர்களிடம் தள்ளாதீர்கள். முக்கியமான பணிகளை நீங்களே முடித்து மகிழுங்கள். உங்களை மட்டுமே மையமாக கொண்ட சிந்தனைகள் உறவுகளில் தூரத்தை ஏற்படுத்தலாம். எனவே உரையாடலிலும் புரிதலிலும் மனப்பூர்வத்துடன் இருங்கள். இன்று உங்கள் துணை மற்றும் அன்புக்குரியவர்களுடன் பேசும் போதெல்லாம் உணர்ச்சி பூர்வத்துடன் மரியாதையுடனும் அணுகுவது மிக முக்கியம். திருமண வாழ்க்கையில் இன்றைய நாள் அமைதியும் இனிமையும் நிறைந்ததாக இருக்கும். காதல் உறவுகளில் ஆழமான உணர்வுகளும் நெருக்கமும் பெருகும். உங்கள் மனத்தின் நெகிழ்ச்சியும் தாராள மனப்பான்மையும் உறவுகளை மென்மையாக்கி அன்பும் நம்பிக்கையும் நிறைந்த சூழலை உருவாக்கும். வெளிப்படையாக உணர்வுகளை பகிர்வது ஒருவருக்கொருவர் புரிதலை வளர்க்கும் பாலமாக அமையும். நேர்மையான உரையாடலும் இயல்பான அணுகுமுறையும் உங்கள் உறவின் ஆழத்தை கூட்டி நெருக்கத்தை உணர்த்தும். சிறிய உதவிகள், அன்பான செய்கைகள், சிரிப்புகள் இவை அனைத்தும் இணக்கத்தையும் மரியாதையையும் வலுப்படுத்தும். உங்கள் துணையுடன் இயற்கையின் மடியில் ஒரு சிறிய நடைப்பயணமோ அல்லது அமைதியான நேரமோ செலவிடுங்கள். அது உங்கள் உறவுக்குள் புதிய உயிர் ஊட்டும். இசை கேட்பது, ஆம், நடனமாடுவது, கலைப்படைப்புகளை பகிர்வது அல்லது புகைப்படம் எடுப்பது போன்ற சின்ன சின்ன விஷயங்களும் உறவில் மகிழ்ச்சி தர் கொஞ்சி தரும். கொஞ்சமுத்து பணம் குறைவாக இருந்தாலும் மனத்தில் உள்ள அன்பும் இணைப்பும் அந்த குறையை உணரவிடாது. சில நேரங்களில் சிறிய பாச சண்டைகளும் உறவை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். அவற்றை சிரிப்புடன் ஏற்று அந்த தருணங்களின் இனிமையை அனுபவியுங்கள். இன்றுக்கு சிறிய கூடுதல் முய கூடுதல் முயற்சிதான் உங்கள் கனவுகளையும் எண்ணங்களையும் நனவாக மாற்றும் திறன் கொண்டது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்றால் பெரும் சாதனைகள் அல்ல. சில நேரங்களில் மனம் நெருக்கபுவா நெருக்கமான ஒருவருடன் பகிர்ந்த சில நிமிடங்களே வாழ்வின் அர்த்தத்தை உணரச் செய்கின்றன. தொழில்துறையில் பணம், ஒப்பந்தம் அல்லது வணிக பிரச்சனைகள் போன்றவை உங்களை பிஸியாக வைத்திருக்கும் போதிலும் ஒருமுறை மூச்சை விடுங்கள். புதிய கோணத்தில் சிந்திக்க நேரம் ஒதுக்குங்கள். வேலை, லாபம் எனும் சுழற்சியிலிருந்து சில நொடிகள் விலகி கண்வழி உரையாடல்கள், இசை, புகைப்படம் எடுப்பது அல்லது உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் ஏதாவது செயலில் ஈடுபடுங்கள். தொழில்முறை தடைகளை நீக்கத் தேவையான உறுதி உங்களுக்குள் உள்ளது. மேலும் இந்த நேரம் உங்களை வளர்ச்சி மற்றும் வெற்றியின் புதிய படிநிலைகளுக்கு அழைக்கும். உங்கள் ஆற்றல் உச்சத்தில் இருக்கிறது. அதை சரியான திசையில் செலுத்தினால் அதிசயங்களை செய்ய முடியும். உங்கள் ஒவ்வொரு முடிவையும் தெளிவாக மதிப்பீடு செய்து மனிதர்களுடன் உறவுகளை பேணுங்கள். ஏனெனில் வலுவான தொடர்புகளே எதிர்கால முன்னேற்றத்தின் திறவுகோல். தொழில் அல்லது கல்வித்துறையில் சிறிதளவு மன அழுத்தம் தோன்றினாலும் சமநிலையுடன் அணுகினால் அதை எளிதாக கடக்க முடியும். உங்கள் நம்பிக்கையும் பார்வையும் இன்று உங்களின் மிகப்பெரிய வலிமை. இன்று உங்கள் மனநிலையை சற்றே சோதிக்கும் நாளாக இருக்கலாம். சிறிய விஷயங்களிலும் உச்சக்கட்ட எதிர்வினைகள் அல்லது பதட்டம் தோன்ற வாய்ப்பு உள்ளது. ஆகவே எந்த அழுத்தமான சூழலிலும் அமைதியையும் நிதானத்தையும் பேணுவது மிக முக்கியம்.
தனிப்பட்ட தேவைகளுக்கும் தொழில்முறை பொறுப்புகளுக்கும் இடையில் சமநிலையை பிடிப்பது சவாலாக இருக்கும். சில நேரங்களில் அதனால் திசை திருப்பமும் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் உண்மையுணர்வுடன் இருந்து கருணை மற்றும் தன்னடக்கத்துடன் நடந்தால் நாள் முழுவதும் சமநிலையுடனும் அமைதியுடனும் முன்னேற முடியும். வணிகம் அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று கிரக நிலையால் புதிய முயற்சிகளை தொடங்குவது உகந்ததல்ல. அதன் பதிலாக நடப்பிலுள்ள பணிகளில் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் உழைப்பிற்கு உடனடியான பலன்கள் கிட்டாவிட்டாலும் அது எதிர்கால சாதனைகளுக்கான அடித்தளமாக அமையும். அலுவலகத்தில் ஒரு புதிய மேலாளர், வழிகாட்டி அல்லது அனுபவமிக்க நபர் உங்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் வரலாம். அவரின் ஆலோசனைகள் உங்கள் தொழில் முனைவை புதிய திசைக்கு இட்டுச் செல்லக்கூடும். திங்கட்கிழமை பத்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று என்ன செய்ய வேண்டும் மற்றும் என்ன செய்யக்கூடாது? பஞ்சாங்க அடிப்படையிலான வழிகாட்டுதல். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, சிவபூஜை மற்றும் ஜலாபிஷேகம் செய்யுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் சிவலிங்கத்திற்கு பால், நீர் அல்லது வில்வ இலைகளை அர்ப்பணிப்பதால் மன அமைதி கிடைக்கிறது மற்றும் நிதி நிலைத்தன்மை அதிகரிக்கிறது. கடன் தொல்லையிலிருந்து விடுபடவும் வருமானத்தை அதிகரிக்கவும் இந்த நாள் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. குறிப்பாக சுபயோகம் இருப்பதால். இரண்டாவது, பழைய பணிகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். சாத்திய யோகம் இன்று மதியம் வரை செயலில் இருக்கும். இது முடிக்கப்படாத பணிகளை வெற்றிகரமாக முடிப்பதை குறிக்கிறது. இந்த யோகத்தில் தொடங்கப்படும் எந்த ஒரு வேலையும் நீடித்த பலனை தரும். எனவே நிலுவையில் உள்ள பரிவர்த்தனைகள், பணம் செலுத்துதல் அல்லது முன்சு வணிக முடிவுகளை இன்று முடிப்பது நன்மை பயக்கும். மூன்றாவது, பெரியவர்கள் அல்லது குருமார்களிடம் ஆலோசனை பெறுங்கள். சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறுவது மனம் மாற்றமடையக்கூடியதாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் என் உணர்ச்சிகளை விட அனுபவம் மற்றும் வழிகாட்டுதலை நம்புவது சரியானதாக இருக்கும். குருமார்களின் ஆலோசனையுடன் எடுக்கப்படும் முடிவுகள் இன்று சிறப்பு பலனை தரும். நான்காவது, தானம் அல்லது சேவை செய்யுங்கள். திங்கட்கிழமையன்று ஏழைகளுக்கு வெள்ளை ஆடைகள், அரிசி அல்லது பால் தானம் செய்வது சுபமாக கருதப்படுகிறது. இது சந்திர தோஷங்களை குறைக்கிறது மற்றும் மன அமைதியுடன் குடும்பத்தில் செழிப்பை கொண்டு வருகிறது. பூசம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் செய்யப்படும் தானம் பல மடங்கு பலனை தரும். இன்று செய்யக்கூடாத நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். காலை எட்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை ராகு காலத்தில் எந்த ஒரு சுப காரியத்தையும் தொடங்குவது அசுப பலன்களை தரக்கூடும். இந்த நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குறிப்பாக நிதி அல்லது வணிகத்துறையில் குழப்பம் அல்லது இழப்பிற்கு காரணமாக அமையலாம். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு பணம் செலவழிக்கவோ அல்லது முதலீடு செய்யவோ வேண்டாம். சந்திரன் கடக ராசிக்குள் நுழைவதால் உணர்திறன் அதிகரிக்கும். இது ஒருவரை உணர்ச்சி வசப்பட்டு விரைவான முடிவுகளை எடுக்க தூண்டும்.
இந்த நிலையில் செய்யப்படும் முதலீடு அல்லது செலவு பின்னர் வருத்தத்திற்கு காரணமாக அமையலாம். மூன்றாம் திங்கட்கிழமையன்று கருப்பு அல்லது அடர் நீல நிற ஆடைகளை அணிய வேண்டாம். இந்த நாள் சந்திரதேவனுடன் தொடர்புடையது. மேலும் வெள்ளை, கிரீம் அல்லது வெளிர் நீலம் போன்ற மென்மையான வண்ணங்களை அணிவது சுபமாக கருதப்படுகிறது. அடர் நிறங்கள் மன அமைதியின்மை அல்லது தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கக்கூடும். நான்காவது, யாருடனும் கடுமையான வார்த்தைகளில் பேசவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். இன்று சந்திரனின் பிரபாவம் மனதில் ஆழமாக இருக்கும். நீங்கள் யாரிடமாவது கடுமையாக நடந்து கொண்டால் அதன் எதிர்மறையான பிரபாவம் உறவுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும் மற்றும் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். சுபயோகத்தில் மென்மையான பேச்சும் இனிமையான நடத்தையும் நற்பெயரை அதிகரிக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சமநிலையானதாக இருந்தாலும் கவனமாக முடிவெடுக்க வேண்டிய நாளாக இருக்கும். சந்திரன் மதியம் ஒன்று மணி மூன்று நிமிடங்களுக்கு மிதுன ராசியிலும் அதன் பிறகு கடக ராசியிலும் பிரவேசிப்பார். இதனால் நாளின் முதல் பகுதி புத்திசாலித்தனம் மற்றும் வணிக உரையாடல்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் உணர்ச்சிகளின் பிரபாவம் அதிகரிக்கக்கூடும். எனவே நிதி முடிவுகளில் உணர்ச்சிகளை மட்டும் நம்பாமல் தர்க்கம் மற்றும் திட்டமிடலை நம்புங்கள். காலை நேரம், குறிப்பாக ராகு காலத்தில் காலை எட்டு மணி மூன்று நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்து ஆறு நிமிடத்திற்குள் எந்த ஒரு புதிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது ஒப்பந்தம் செய்வதை தவிர்க்கவும். இதற்கு மாறாக அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு வரை நிதி பணிகள், ஒப்பந்தங்களை முடித்தல் அல்லது நிலுவைத் தொகையை வசூலிப்பதற்கு மிகவும் சுபமாக இருக்கும். நீங்கள் ஏதேனும் நிலுவையில் உள்ள கட்டணம் அல்லது கடனிலிருந்து நிவாரணம் பெற விரும்பினால் இந்த நேரம் சாதகமான முடிவுகளை தக்கு தரக்கூடும். யோகங்களின் பார்வையில் முற்பகல் வரையிலான சாத்திய யோகம் மற்றும் பிற்பகலுக்கு பிறகான சுபயோகம் குறிப்பாக வர்த்தகம், வங்கி, ரியல் எஸ்டேட் அல்லது பங்கு சந்தையுடன் தொடர்புடையவர்களுக்கு பணம் மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும். இருப்பினும் வணிக கரணம் மதியத்திலிருந்து செயலில் இருக்கும். இது வணிக பரிவர்த்தனைகள் மற்றும் பொருள் பரிமாற்றம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு மிகவும் பலனளிக்கும். சந்திரன் கடக ராசியில் பிரவேசிப்பது வீட்டுச் செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. எனவே தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி குடும்பம் தொடர்பான நிதி திட்டங்களில் நிதானத்தை கடைபிடிக்கவும். நீங்கள் புதிய முதலீட்டு விருப்பங்களை தேடி தேடுகிறீர்களானால் நிலையான அல்லது சொத்து தொடர்பான முதலீடுகளை தற்போதை கூத்தாபி தள்ளி போடுவது நல்லது. ஏனெனில் நாளின் பிற்பகுதியில் எடுக்கப்படும் உணர்ச்சி வசப்பற்ற முடிவுகள் இழப்புக்கு காரணமாக அமையலாம்.